நேர்களே, அக்டோபர் மாத பலன்கள். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகம் செவ்வாய் ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். இந்த செவ்வாய் புதனுடன் ஏழாம் பாவத்தில் இருக்கும் பொழுது தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுறது. சில நேரங்களில் அதிகமான தைரியம், சில நேரத்தில் தைரியம் குறையும். ஏனென்றால் பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் தன்னுடைய ஏழரை நாட்டு சனியை ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அந்த தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் சூரியனும் இந்த மாதம் மாறுறாரு. சூரியன் இந்த மாதம் மாறும் பொழுது ஏழாம் பாவத்தில் வருகிறார். அந்த நேரம் உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். ஆனால் வீட்டில் சண்டை போடக்கூடாது. ஏழாம் பாவம் என்று மனைவியின் பாவம், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆணின் பாவம். வீட்டில் விவாதம் செய்யாதீர்கள். மூன்றாம் பாவத்தில் குரு ஓடிடலாமா அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த வருஷம் குரு பகவான் அதிச்சாரமாக பதினெட்டாம் தேதி உங்கள் ஜாதகத்துக்கு நாலாம் பாவத்தில் உச்சமாக வருகிறார். இந்த நாலாம் பாவத்தில் குரு பகவான் உச்சமாக வரும் பொழுது உங்களுடைய பல சிக்கல்கள் மாறும், பிரச்சனைகள் குறையும், சந்தோஷம் ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். சுமாரான லாபத்துடன் வியாபாரத்தை பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் உடன் பேர் புகழ் இருக்கும். கலைஞர்களுக்கு வேலை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். பாருங்க, புதன் செவ்வாய் கலைஞர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஷூட்டிங் பண்ணும் பொழுது ஆப்போசிட் செக்ஸ் உடன் பழங்கும் பொழுது, ஆண் இருந்தால் பெண், பெண் உடன் ஆண்கள் பழக்கும் பொழுது உஷாராக இருங்க, இல்லைன்னா பேர் கெட்டுவிடும் இந்த மாதம். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, லாபத்தை பார்ப்பீர்கள், மன சந்தோஷம் இருக்கும். வேலைக்கு போகும் ஆண் பெண்களுக்கு சுமாரான காலம், வேலை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லோருக்கும் மன நிம்மதி இருக்கும். ஆவரேஜாக குட் டைம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை பகவான் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு அல்லது நவகிரக கோயில் போயிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு பகவானை நான் ஒம்பது தடவை சுற்ற சொல்லலை, ஒரு தடவை சுற்றி ஓரமாக இருக்கணும். சிலைக்கு எதற்க நிற்கக்கூடாது. சனி பகவானுக்கு கண்ணோட கண்ணு மேட்ச் பண்ணக்கூடாது. பகவானை கண்ணோட இப்படியே பார்க்கக்கூடாது. ஒரு ஓரமாக நின்று பிரார்த்தனை செய்து சனி பகவானின் மந்திரத்தை ஜபிச்சு வந்தால் பல பிரச்சனைகள் குறைஞ்சி சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.